அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூலம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற தை மாதம் ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்க நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் ஒன்பதாவது ராசியாக வருவீங்க மேலும் மூலம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்தை நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க தனுசு ராசி வந்து ஒன்பதாவது ராசி அப்படின்னக்கூடிய காரணத்தினால உங்களுடைய அதிபதி வந்து குரு பகவானுங்க மேலும் இப்போது நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு அதிபதி வந்து நம்மளுடைய கேத்து பகவான் கூடிய காரணத்தினாலேயும் நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த தை மாதத்தில் அந்தந்த வர சனிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வர சனிக்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி வந்து நீங்க எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயம் தற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகனத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தாயாருக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த தை மாதம் ஆரம்பத்தில் வந்து அவங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக சிறும் சிறப்பாக அமைவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய தாய்மார்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு இன் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியேட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான மாதமாக அவங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து சூதாட்ட களங்களில் நீங்கள் வந்து ஈடுப பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு பண விஷயத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய வீட்டுக்கு வருகின்ற உறவினர்களுக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் இப்போ உங்களுடைய வீட்டில் வருகின்ற உறவினர்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதியை பற்றிட்டு செலண்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுஷ் ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைக்கொடும் அப்படின்ட்டு உறுதியாக நம்பளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ இந்த கால காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடு சொல்லக்கூடிய சுப விரைஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு ஒரு தொழில் காரணமாகவோ அல்லது வந்து உங்களுடைய வேலை விஷயமாக வந்து நீங்கள் அயல் நாட்கோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுங்க அதன் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக வருவாய் ஈட்டுவதற்கும் மேலும் வந்து நீங்கள் சேமித்து வைக்கின்ற பணத்தை வச்சுட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் வந்து சாதகமாக பண்ணி தருவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு நல்ல பிளசன்ட் ட்ரிப்காக போயிட்டு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்த நம்ம வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமான கணிந்தவர்களுடைய மாதமாக நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ வந்து சூரியன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அதே மாதிரி வந்து உங்களுடைய நண்பர்கள் அல்லது மற்றவங்களால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கிட்டையோ வந்து உங்களுடைய படிப்பு விஷயமா ஹெல்ப் கேட்டிங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் எதிர்பார்த்தோன்னு படிப்பில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் இந்த தை மாதம் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க அதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து புதிதாக நண்பர்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து ஆப்போசிட் பாலினத்தர் வந்து நண்பர்களாக கிடைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண் நண்பர்களோ அல்லது பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலோ ஆண் நண்பர்களோ கிடைக்கிறாங்க அப்படின்னாலும் புதிய நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க ஏன்னா ராகு வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்காரு இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற அவமானங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து புதிதாக கிடைக்கின்ற நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்துலையோ அல்லது வந்து உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து ரொம்ப நாளாக வராமல் கொஞ்சம் லிட்டிகேஷன் இஷ்யூ இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்ட வந்து நீங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்தில் இருக்கின்ற பிரச்சனையை வந்து விலகிட்டு அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதி சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ புதன் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு அவர் வந்து பிக் பலம் அடைகிறாருங்க இதன் காரணம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து புதிய விஷயங்கள் நிறைய கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுங்க மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இருக்கின்ற இடத்துல வந்து மற்றவங்களை வந்து கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன சிந்தனை உங்களுக்கு வந்து ஏற்படுங்க அதனாலேயே ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது காலேஜ்லேயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து சிறிதளவில் கொஞ்சம் கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக நடந்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கெட்ட பெயர்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் வந்து புதன் இந்த ராசியில் அமைந்தது பிக் பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து எப்போ ஏற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க அதில் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பேச்சாற்றல் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் இப்போ நீங்க அரசியலில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க மேடைகளில் பேசுகின்ற பேச்சை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து உங்களை வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க மேலும் வந்து நீங்க இருக்கின்ற சைடு வந்து அனைவருமே வந்து உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக பேசுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க மேலும் மேலும் வந்து நீங்க எந்த அளவுக்கு நல்ல விதமா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் இன்னைக்கு மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் நாட்கள் அனைத்திலுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களை முற்றிலும் விட்டு விலகி போயிட்டாருங்க அதாவது உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மட்டும் தனஸ்தானத்தை விட்டுட்டு சனீஸ்வரர் வந்து கடந்த டிசம்பர் மாதம் வெளியேறிட்டாரு இதன் காரணமாக வந்து இனி உங்களுக்கு ஏழரை சனியுடைய தொல்லை அப்படின்றது முற்றிலும் விலகிடுச்சு இந்த தை மாதம் ஆரம்பிக்கும் போது ஆனாலும் சனீஸ்வரன்றவர் இது நாள் வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமான கெடு பலன்கள் செஞ்சாரோ இப்போ உங்களுக்கு அதே அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு கெடு ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து சனீஸ்வரர் வந்து ஸ்தானங்களில் முதல் ஸ்தானமான உதவி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்போவுமே இந்த பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ வந்து நம்மளுடைய மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட சிறந்த நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்றதாய் தெரியுங்க அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக நீங்கள் ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் அமைவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடும் சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய சாணத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க சரி எங்களுக்கு திருமணமாயிட்டு ஒரு சில வருடங்கள் எங்களுக்கு வந்து குழந்தைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்க எந்த காரணத்தை கொண்டு மனக்கலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாக இல்ல தாய்மார்களே இப்ப நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படி முக்கியமா இந்த தை மாதம் ஆரம்பத்துலேயே வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து நீங்க என்ன பண்ணுங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாலும் ரெகுலராக டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா குழந்தைகள் வரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா அடுத்து பத்து மாதத்துக்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் மேலும் நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்க அப்ராட் போகணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்க அப்ராட் போயிட்டு மேல் படிப்பை படிப்பதோ அல்லது வந்து வீட்டுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சனம் மற்றும் பாக்கிய சாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிது அளவில் இதுக்கு முன்னாடி கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த தை மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனமா மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளே குழாய்ந்திருக்கீங்க சரி எங்களுக்கு வயது வந்து திருமண வயது வந்து தாண்டி வந்துட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் ஒரு நல்ல வரனுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் அது மட்டுமல்லாது அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல கிரக தோஷங்கள் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த தடவை கூடிய சீக்கிரத்தில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணம் வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த தை மாதம் நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராவது வீடு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் சாணமான லாப சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணம் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னாலும் அல்லது வந்து பர்சனலாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட வந்து ஒரு தடவை மனது விட்டு அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விளக்குங்க நீங்கள் எதிர்பார்த்தோம்மா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இனி வரவிருக்கும் நாட்களில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னத மாதம் மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் நிறைய பேர் வந்து ரொம்பவே கவலைக்காரமாக இருந்தீங்க அதாவது எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாகுதுங்க அப்படி இனி வரவிருக்கும் இந்த தை மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய ஹெல்த் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெற ஆரம்பிச்சிருவீங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பாத்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும் தான் நண்பர்களே இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜாட்டையும் வெரிஃபை கம்பெனி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் தனுசு ராசி